அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா 6, 8, 12 சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து தெளிவாக காட்டும். சரி, சுக்கிரன் ஒரு சுபகிரகம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த புராணத்தில் வந்து படிச்சிருப்போம். இப்போ நம்ம ஒரு சூரியனுடைய வரலாறு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வரக்கூடிய நாட்களில் அதுபடி சந்திரன், செவ்வாய், மற்ற கிரகங்களுடைய வாழ்க்கை வரலாறு அந்த வீடியோ போடலாம். அதில் சுக்கிரனுடைய வரலாறும் பார்க்கலாம். அதில் அந்த சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் ஏன் குருடானது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. குரு கிட்ட 100% ஒளி இருக்குன்னா சுக்கிரன் கிட்ட 50% ஒளி இருக்கு அப்படின்னு அர்த்தம். குருவுக்கு அடுத்து ஒரு மிக முக்கியமான சுபகிரகம்னு வந்து சுக்கிர பகவான் தான் சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய பாரம்பரிய நூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். அதாவது காசை கொடுக்கறது அவர் தான், குடும்பத்தை கொடுக்கிறவரும் அவர் தான், வாக்கை கொடுக்கிறவரும் அவர் தான், கண்கள் இருக்கக்கூடிய அந்த ஒளியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். கண்கள் சூரிய சந்திரர்னாலும் அதுல இருக்கக்கூடிய லென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். சரிங்களா? அந்த கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சுக்கிரன் தான். சரி, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட இந்த முக அழகு, பாரம்பரியமான ஒரு அட்ராக்டிவ் தன்மை இருக்கும் பாத்தீங்களா, இந்த முக அழகை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சுக்கிரன் தான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா பேச்சு, ஒரு நல்ல அழகான தெளிவான பேச்சு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த சுக்கிர பகவானை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவரே காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துலையும் இருக்கிறார். கலத்தரஸ்தான அதிபதி. நமக்கு நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, மனைவி நண்பர்களா இருப்பாங்களா, நண்பர் மனைவியா இருப்பாங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வசத்துலதான் இந்த இயற்கை பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி மனைவியால் நமக்கு ஆதாயம் இருக்கா, மனைவியால் ஆதாயம் இல்லையா, பெண்களால் நமக்கு ஆதாயம் இருக்கா, பெண்களால் ஆதாயம் இல்லையா, அத்தையால் நமக்கு நன்மை இருக்கா, அத்தையால் நமக்கு நன்மை இல்லையா, நமக்கு பிறந்த பெண் குழந்தைகளால் நமக்கு வந்து நல்ல பெயர்கள் இருக்கா, இல்லை நல்ல பெயர் இல்லாத தன்மைகள் இருக்கா, இது அத்தனையுமே இந்த சுக்கிரனுடைய பொறுப்புல தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாகனம்.
நல்லா தெரிஞ்சுங்க. நல்ல ஒரு சொகுசு வாகனங்கள் பூரா சுக்கிரன் தான். சொகுசு வீடுகள் அதுவும் சுக்கிரன் தான். சரிங்களா? நம்ம மனுஷனுக்கு தேவையான சொகுசை தரக்கூடிய அத்தனை சம்பிரதாய பொருட்கள் பூராமே சுக்கிரன் தான். நல்லா தெரிஞ்சுங்க. சிற்றின்பம் இவருடைய வசத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு இந்த தியேட்டர், சினிமா, இது சம்பந்தப்பட்ட பாடல், இசை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் அதற்கு ஒரு விதத்துல காரக கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து பிரபஞ்சம் வந்து சுக்கிரன் கிட்ட கொடுத்துருக்கு. அப்போ கலத்தரம் காமம் மட்டும் சுக்கிரன் கிட்ட இல்லை, மற்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து சுக்கிரன் கிட்ட இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட சுக்கிரன் நம்ம ஜாதகத்துல 6, 8, 12ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன பலன் தருவார், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒரு 10 நிமிஷத்துக்கு சற்று கூடுதலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானங்கள் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. சுக்கிரனுக்கு 3 8 தான் மறைவு, 6 12 மறைவு அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இப்ப இந்த வீடியோடைய தலைப்பு சுக்கிரன் 6, 8, 12 இருந்தால் என்ன பலன், அதை தான் பார்க்க போறோம். 6ஆம் இடமும் 12ஆம் இடம் மட்டும்தான் மறைவிடம் இல்லை. அப்போ 3ஆம் இடம் 8ஆம் இடம் கண்டிப்பாக மறைவிடம் தான். சரிங்களா? இந்த 6, 8, 12 சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் இப்ப பார்ப்போம். 6இல் சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மனைவியால் ஒரு கடன் அமையும். அந்த கடன் சுப கடனாக இருக்கும். மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக அல்லது பெண் குழந்தைகளுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காக, ஏன் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம அத்தையை கூட இதில் வந்து எடுத்துக்கலாம். அவங்களாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது மனைவிக்கு ஒரு சுப செலவு நம்ம கொடுக்கணும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது மட்டுமே நம்ம சொல்றது. சரிங்களா? மற்ற கிரகங்களை இணைவதற்கெல்லாம் இங்க பலன் கிடையாது. 6ஆம் அதிபதி எங்க இருக்கிறாரு, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் எங்க இருக்கிறாரு, இதெல்லாம் நான் பார்க்கவே கிடையாது. ஜென்ரலா ஜாதகத்தை எடுக்கிறீங்க, 6ல சுக்கிரன் பரவாயில்ல. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சாப்பிட்ற சாப்பாடை விட வெளியில சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு அதை சார்ந்துதான் வேலையும். ஏன்னா 6ஆம் இடத்துல வேலையும் இருக்கு. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த அத்தனை விஷயங்களும் இந்த இடத்துல வந்து இருக்கு. இந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வீட்டு சாப்பாடு பிடிக்காது. மனைவிக்காக கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க, வாகனத்துக்காக கடன் வாங்குவாங்க, இதெல்லாம் அடைஞ்சு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில பர்னிச்சர் ஜாமான இதெல்லாம் கடன் வாங்குவாங்க. அந்த கடன் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி தயவு இருந்தால் கட்டி முன்னேறி வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது அவ்வளவு பெரிய ஒரு தோஷம் இல்லை. அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பார். அயன சயன போகஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கும். நல்லா கவனிங்க. அயன சயனம்ங்கிறது 4 செவுத்துக்குள்ளார நடக்கக்கூடிய இந்த காமம் எப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கு, நம்ம எப்படி தூங்குவோம், நமக்கு கனவு எப்படி வரும், எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவம் வந்து அந்த 12ஆம் பாவம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த பாவம் அயன சயன போக பாவம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். மிக சிறப்பான ஒரு ராஜயோகத்தை தரும். ஆனால் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனைவியால பெண் குழந்தைகளால கண்டிப்பாக சுப செலவுகளை நிறைய தரவே செய்கிறார். என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த வரைக்கும். சரி, அவரே 8ஆம் இடத்துக்கு போறார். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது கண்டிப்பாக சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருந்தா பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வந்தவங்கன்னு அர்த்தம் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா அவருக்கு 7ஆம் பருவம் மட்டும்தான் இருக்கு. 8ஆம் இடத்துல இருக்கும்போது 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுடைய பர்ஸை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் இதற்கு முன்னாடி வேற சேனல்ல பேசின வீடியோவில் கூட கொடுத்துருக்கேன். அவங்க கிட்ட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 பணம், அதிகபட்சம் 5000 வரைக்கும் பணம் வச்சிருப்பாங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருப்பது ஒரு வகை தோஷம்னு சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், என் மனைவிக்கு திடீர்னு வேலை வந்துருச்சு, என் கணவருக்கு திடீர்னு அரசு வேலை வந்துருச்சு, பரவாயில்ல இப்போ நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் கணவர் இப்போ நல்லா கரெக்டாக இருக்கிறாரு, என்னை திருமணம் செய்த பிறகு என் மனைவி நல்ல, அதாவது குடும்ப பொறுப்பெல்லாம் ஏற்று நல்ல ஒரு அமைப்பான ஒரு சூழ்நிலை நாங்கள் வாழ்கிறோம் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் 8 தான். ஆனால் தாம்பத்தியம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் இங்கே கொடுத்துருவார். நல்லா கவனிங்க. தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனை, பெண்களால் ஒரு அவப்பேறு, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். சரிங்களா? உங்களுக்கு சுருக்க சொல்ல போனால் சூரியவம்சம் படத்துல நம்ம இவர் சரத்குமார் இருப்பார் பார்த்தீங்களா, மகன் சரத்குமார். அவர் எப்படி அப்பாவோட ஒரு கருத்து வேறுபாடு வந்து தனியாக இருக்கிறாரோ அந்த மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் கொடுத்துரும். சரிங்களா? அந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது லக்னமும் லக்னாதிபதியும் பலகீனமா இருக்கும்போது இவர்கள் கணவன் அல்லது மனைவியை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில வாழ்நாள நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ 8ஆம் இடத்தை பார்த்துட்டோம். இங்க திடீர் யோகமும் உண்டு, திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு, மற்ற விஷயங்கள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையும், சரிங்களா, கண் சார்ந்த பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முகத்துல ஏதாவது ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்துல சுக்கிரன். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு அமைப்பு. அயன சயன போகஸ்தானம், வெளியூர் வெளிமாநிலத்துல நம்ம வச்சுச்சு அதன் மூலியம் நம்ம வாழ்க்கையில வந்து உயர்வை தரக்கூடிய ஒரு அந்தஸ்தான ஒரு இடம் வந்து 12ஆம் இடம். 12ல சுக்கிரன் இருக்கும்போது அது வந்து விரயஸ்தானம். நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய தன்மையை இந்த 12ல இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக வந்து தரும். அவர் அங்கிருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனை பெண்களாலையும் அல்லது வீடாலையும் தன்னுடைய குழந்தைகளாலையும் நிச்சயமாக ஒரு முறையாவது இவங்க வாழ்க்கையில சந்திக்கணும் அப்படின்னு அர்த்தம். அல்லது வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை, அல்லது அந்த ஃபர்னிச்சர் ஜாமான் வாங்கிட்டு வந்து போறதுல இவர் ஒரு கலர்ல போய் சோபா செட்டு கட்டில் பீரோலாம் அவன் சொல்லிட்டு வந்திருப்பாரு. ஆனா வீட்டுக்கு வந்து டெலிவரி ஆகிறது வேற ஒரு கலர்ல வரும். அந்த மாதிரி இதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். மற்றபடி 6, 8, 12ல சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாம்பத்திய விஷயத்தில், பொதுவாக சொல்றேன், தாம்பத்திய விஷயத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். தாம்பத்திய உறுப்புகள்ல வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் இருக்கும். ஆனா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்காது. லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கிற தன்மையில அப்படின்னு சொல்லி இந்த சுக்கிரன் 6, 8, 12 இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நீங்க பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.